கிமு அறுபத்தி மூன்று முதல் கிபி பன்னிரண்டு வரை ரோமையை மார்க்கஸ் அக்ரிப்பா என்ற அரசர் ஆண்டு வந்தார். இந்த அரசர் ரோமை தெய்வங்களைத்தான் வேண்டி வந்தார். கிமு அறுபத்தி மூன்று முதல் கிபி பன்னிரண்டு வரை ரோமையை மார்க்கஸ் அக்ரிப்பா என்ற அரசர் ஆண்டு வந்தார். இந்த அரசர் ரோமை தெய்வங்களைத்தான் வேண்டி வந்தார். இவர் ரோமை தெய்வங்களுக்கு ஒரு ஆலயம் கட்ட நினைத்தார். இவர் ரோமை தெய்வங்களுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட நினைத்தார். இவர் ரோமை அனைத்து தெய்வங்களுக்கும் பாந்தையோன் ஆலயத்தை கட்டியும் முடித்தார். கிபி நான்காம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் அரச மதமாக மாற்றப்பட்டது. கிபி நான்காம் நூற்றாண்டில் கிறிஸ்தவம் அரச மதமாக மாற்றப்பட்டது. அதன்பின் ரோமையை ஆண்ட போக்கஸ் மன்னனாலும் இம்மதம் போற்றப்பட்டது. இந்த அரசர் பாந்தையோன் ஆலயத்தை திரு அவைக்கு தந்துவிட்டார். இந்த அரசர் பாந்தையோன் ஆலயத்தை திருச்சபைக்கு தந்துவிட்டார். அவரும் கிறிஸ்துவுக்குள் வந்துவிட்டார். அப்போது இருந்த திருத்தந்தை ஆறாம் போனிப்பஸ் பாந்தையோன் என்ற இந்த ஆலயத்தை அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றிவிட்டார். அப்போதிருந்த திருத்தந்தை ஆறாம் போனிப்பஸ் பாந்தையோன் என்ற இந்த ஆலயத்தை அனைத்து புனிதர்களின் ஆலயமாக மாற்றிவிட்டார். இத்திருத்தந்தை ஆறாம் போனிபேஸ் தான் அனைத்து புனிதர்களையும் பாந்தையும் ஆலய திருப்பீடத்திற்கும் ஏற்றிவிட்டார். இதுதான் அனைத்து புனிதர்கள் விழா வந்த கதை. இதுதான் அனைத்து புனிதர்கள் விழா வந்த கதை. இத்திருவிழாவிற்கும் பாந்தையோன் ஆலயம்தான் போட்டது விதை. திரு அவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புனிதர்கள் விழாவை கொண்டாடி வருகிறது. திரு அவை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருகள் புனிதர்கள் விழாவை கொண்டாடி வருகிறது. இந்த அனைத்து புனிதர் விழாவோ அனைத்து புனிதர்களையும் ஒன்றாக்கி தருகிறது. இந்த மாய உலகில் நமக்கு நல்வழிகாட்ட தூயவர்களும் தேவை. இந்த மாய உலகில் நமக்கு நல்வழிகாட்ட தூயவர்களும் தேவை. தனக்கு வழிகாட்ட தூயவர்கள் இல்லாததால் தான் தன் தூய்மையை இழந்தாள் ஏவை. இந்த மாய உலகில் நமக்கு நல்வழிகாட்ட தூயவர்களும் தேவை. தனக்கு வழிகாட்ட தூயவர்கள் இல்லாததால் தான் தன் தூய்மையை இழந்தாள் ஏவை.
புனிதர்களை மனிதர்கள் புகழ்வது ஆதிகால வழக்கம். புனிதர்களை மனிதர்கள் புகழ்வது ஆதிகால வழக்கம். திருவிவிலியத்திலும் இருக்கிறது இதற்கு ஆயிரம் ஆயிரம் விளக்கம். இவ்வுலகில் இறை வார்த்தையை மதிப்பவன் புனிதராக மாறுகிறான். இவ்வுலகில் இறை வார்த்தையை மதிப்பவன் புனிதராக மாறுகிறான். இவ்வுலகில் தனக்காக வாழ்கிறவன் பிணம் போல நாறுகிறான். இவ்வுலகில் இறை வார்த்தையை மதிப்பவன் புனிதராக மாறுகிறான். இவ்வுலகில் தனக்காக வாழ்கிறவன் பிணம் போல நாறுகிறான். இப்பூவுலகில் சில புனிதர்கள் தான் நம் கண்ணுக்கு தெரியும். இப்பூவுலகில் சில புனிதர்கள் தான் நம் கண்ணுக்கு தெரியும். உலகில் எத்தனை கோடி புனிதர்கள் உண்டென்று விண்ணகமே அறியும். இப்பூவுலகில் சில புனிதர்கள் தான் நம் கண்ணுக்கு தெரியும். விண்ணுலகில் எத்தனை கோடி புனிதர்கள் உண்டென்று விண்ணகமே அறியும்.